Hello friends, welcome to GJ Studies. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம 7ஆம் வகுப்பு தமிழ் முதல் பாடல் மனப்பாட பகுதி பாடலை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட GJ ஸ்டடீஸை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும். இயல் 1 அமுத தமிழ், அதில் முதல்ல கொடுத்துருக்கக்கூடிய பாடல், அந்த பாடலுடைய தலைப்பு எங்கள் தமிழ். இப்போ பாடலை பார்த்துடலாமா? அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது. கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக. எல்லா மனிதரும் இன்புறவே, என்றும் இசைத்திடும் அன்பறமே. அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியாம், எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். இந்த பாடலை பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். கீழவே சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாடலுடைய பொருள் கொடுத்துருக்காங்க. ஸோ சொல்லும் பொருளில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும், விரதம் நோன்பு, குறி குறிக்கோள், பொழிகிற தருகின்ற. ஸோ மொத்தமாக 4 சொல்லும் பொருளும் இந்த பாடத்தில் இருக்குது. அடுத்ததாக பாடலின் பொருள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது. ஸோ நம்மளுடைய தாய்மொழி தான் தமிழ். அருள் நெறிகள் நிரம்பிய அறிவை தருகிறது அப்படின்னா நம்மளுடைய தமிழ் புத்தகங்களை படிக்க படிக்க நிறைய அறிவை நம்ம வளர்த்து கொள்ள முடியும். அதுவே தமிழ் மக்களின் குரலாகவும் விளங்குகிறது. தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். ஸோ தமிழ் மக்கள் யாருமே மற்றவங்க கிட்டேருந்து ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்ற காரணத்துக்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டாங்க. தம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்து பேச மாட்டார்கள். அதாவது நம்மளை யாரும் புகழ்ச்சியாக பேசலைன்னா அவங்களையும் நம்ம என்ன பண்ண மாட்டோம், இகழ்ந்து பேச மாட்டோம். கொல்லாமை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். நம் தமிழ்மொழி அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டும், அஃது அச்சத்தை போக்கி இன்பம் தரும். நம் தமிழ்மொழி தேன் போன்ற மொழியாகும் அப்படின்னு பாடலுடைய பொருள். அடுத்ததாக இந்த பாடலில் உள்ள எதுகை மோனை இயைப்பு கொடுத்துருக்காங்க. எதுகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையில் இருக்கக்கூடிய இரண்டாம் எழுத்தை குறிக்கக்கூடியது எதுகை. மோனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தையில் இருக்கக்கூடிய முதல் எழுத்து ஒன்று போல வருவது மோனை. இயைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒலிக்கக்கூடிய ஒலி ஒன்று போல வரும், அதுதான் இயைப்பு. ஸோ எதுகை அருள்நெறி பொருள் பெற.
ரு ரு ரெண்டாவது எழுத்து இரண்டு வார்த்தைகள்லையும் ரூ ரூன்னு இருக்குது. கொல்லா எல்லா. ஸோ இரண்டாவது வார்த்தை இல் இல்லு இருக்குது, அதனால் இது எதுகையில் வரும். அன்பும் இன்பம். அன்பு இன் ரெண்டு சுழியின், இன்பம்க்கு ரெண்டு சுழியின். ஸோ ரெண்டு எழுத்தும் ஒன்று போல் வந்திருக்கிறதுனால இதுவும் எதுகைக்கு கீழே வரும். மோனை அருள்நெறி அதுவே. அ ஆ. பொருள் பெற போற்றா போ போ. கொல்லா கொள்கை ரெண்டுமே கோ கோன்னு தொடங்குறதுனால இது மோனையில் வரும். இயைப்பு தரலாகும் குரலாகும் புகழாது இகழாது. அதாவது நம்ம இங்கிலீஷில் ரைமிங் வேர்ட்ஸ் படிப்போம் இல்லையா, அது மாதிரி தான். தரலாகும் குரலாகும் புகழாது இகழாது குறியாக நெறியாக. ஸோ அடுத்ததாக நம்மளுக்கு நூல்வெளி கொடுத்துருக்காங்க. இப்பாடலின் ஆசிரியரை நாமக்கல் கவிஞர் என்றும் அழைப்பர். இவர் தமிழறிஞர், கவிஞர், ஓவியர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முக ஆளுமைத்தன்மை கொண்டவர். காந்தியடிகளின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார். தமிழ்நாட்டு அரசன் முதல் அரசவை கவிஞர்களாக விளங்கியவர். மலைக்கள்ளன், தமிழன் இதயம், என் கதை, சங்கொலி உள்ளிட்ட பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். இப்பாடல் நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் நூலிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடலை நம்ம முழுமையாக பார்த்துட்டோம். உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பாடத்துக்கு பின்னாடி உள்ள புக் பேக் எக்ஸசைஸை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்மளுடைய GJ Studies-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.